கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஆதியாகமம் முப்பத்தி மூன்று நான்கு. அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். அன்புக்குரியவர்களே, மிகுந்த பகையாளிகளாய் இருந்த சகோதரர்கள் இங்கு பகையை மறந்து ஆற தழுவி கட்டுப்பிடித்து ஒருவருக்கு ஒரு முத்தம் செய்து அந்த அன்பை புதுப்பிக்கிற ஒரு அனுபவத்தை இங்கு பார்க்கின்றோம். பழைய வைராக்கியம், பழைய பகை, ஏமாற்றி விட்டானே, வஞ்சித்து விட்டானே, எல்லாவற்றையும் ஏசா மறந்து, யாக்கோபும் அண்ணன் எனக்கு இப்படி செய்து விட்டானே, நான் ஒரு பெரிய நெடுந்தூர பயணத்திற்கு இவன்தான் காரணமாகிவிட்டானே என்றெல்லாம் அவன் நினைக்காதபடி எல்லாவற்றையும் ஒருவருக்கொருவர் மன்னித்து மறந்து ஆண்டவருடைய அன்புக்குள்ளே அடைக்கலமாய் இணைக்கப்படுவதை இங்கு பார்க்க முடிகிறது. ஒருவேளை தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எத்தனையோ நபர்கள் எதிராக ஏராளமான தீமைகளாக பல உபத்திரவங்களை கொடுத்திருக்கலாம். ஆனாலும் நாம் எல்லாவற்றையும் மன்னித்து கிறிஸ்துவுக்குள் நாம் இணையும் போது நமக்குள்ளே ஒரு புதிய அத்தியாயம் உருவாகிறது, புதிய ஆசீர்வாதங்கள் உருவாகிறது. கர்த்தர் நம்மை நல்ல பாதையிலே, மகிழ்ச்சியின் சந்தர்ப்பங்களிலே நம்மை கொண்டு நடத்துகிறார். ஹல்லேலூயா. ஏசாவும் யாக்கோபும் இணைந்தது போல நீங்களும் எங்கெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கிறீங்களோ அங்கெல்லாம் இணைக்கப்பட போகிறீர்கள். யாரெல்லாம் உங்களுக்கு எதிராய் மாறி உங்களை கலங்கடித்தார்களோ கர்த்தர் அவர்களை உங்கள் பட்சத்திலே கொண்டு வர போகிறார். ஒரு ஒற்றுமை, ஒரு தெய்வீக அன்பு உருவாகி கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் நிறுத்தப்படுவீர்கள். கலங்காதிருங்கள். ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, ஏசா யாக்கோபு பகையை மறந்து ஒன்றாய் சேர்ந்தது போல இந்த வேளையிலும் பகையினாலும் வைராக்கியத்தினாலும் பிரிந்து கிடக்கிற குடும்பங்களுக்குள்ளே உம்முடைய ஆசீர்வாதம் இந்த காலை வேளையிலே ஒற்றுமையாக்கும்படி இறங்குவது காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.